வணக்கம். உலகமெல்லாம் கொண்டாடப்படும் நவராத்திரி விழாவை பற்றி ஆன்மீக ரீதியாக மட்டும் பார்க்காமல் அறிவியல் ரீதியாக ஒரு சில கருத்துக்களை எதிர்கால சந்ததிகளுக்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். புராண கதைகளில் அழியா வரம் பெற்ற மகிஷாசுரனை வதம் செய்யறதுக்காக தேவர்கள்லாம் சேர்ந்து ஆதிபராசக்தி கிட்ட முறையிட்டாங்க. பராசக்தியின் சொரூபமான ஒன்பது சக்திகள் ஒன்பது நாட்கள் கடுமையாக போர் செய்து மகிஷாசுரனை வதம் செய்தனர். அந்த ஆயுதங்கள்லாம் வச்சு தான் தேவர்கள் பூஜை செய்ததா, அதுதான் விஜயதசமின்னு சொல்லிட்டு புராணத்தில் குறிப்பிட்டப்பட்டிருக்கு. சயின்டிஃபிக் ரீசனாக நம்ம பார்த்தா வெயில் நாட்கள்லாம் முடிஞ்சு மழை ஆரம்பிக்கிறப்ப நிறைய உஷ்ணம் அதிகமாயிடும், தொற்று நோய்களும் அதிகமாக பரவும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதும் அந்த ரீசனுக்காக தான். உஷ்ணம் நம்ம உடம்புல அதிகமாக இருக்கிறப்ப நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆகாமல் நிறைய நோய் வர சான்ஸ் இருக்குது. தீர்த்தத்தில் கொடுக்கக்கூடிய துளசி, பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் நமக்கு தொற்று பரவாமல் இருக்கவும் செய்யும். நவராத்திரி சமயத்தில் தினம் ஒரு தானியங்களை பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அது நம்ம உடம்புக்கு வலுவையும் சேர்க்கும், எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குங்க. எந்த நோயும் நமக்கு வராமல் இருக்கும். கல்வி, செல்வம், வீரம் இது மூன்றும் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. துர்க்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த தெய்வங்களை வைத்து நவராத்திரியை மிக சிறப்பாக கொண்டாடுறோம். தீமையை அழிக்கும் வலிமை கொண்டது பெண் சக்தி. நவராத்திரி விழா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடப்படுகிறது. நம் முன்னோர்கள் பின்பற்றிய அனைத்து வழிமுறைகளும் விஞ்ஞானத்தையே மிஞ்சிய விஷயமாக இருக்கிறது. இளைய தலைமுறைகள் அறிவியல் ரீதியாக யோசித்து முன்னோர்கள் செய்த வழிபாட்டினை நீங்களும் பின்பற்றுங்க. நவராத்திரி வாழ்த்துக்கள். நன்றி.